உயிர்கொலையை பற்றிய பல சிந்தனைகள் நம்மிடத்திலே கருத்து வேறுபாடுகள் நிறைந்திருப்பதை காண முடிகின்றது. இந்த உலகத்திலே இருக்கின்ற உயிர்கள் மனிதன் அடித்து கொன்று உண்பதற்காகத்தான் இருக்கின்றது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் தெய்வப்புலவர் வள்ளுவப் பெருமானோ இல்லை இல்லை, அந்த உயிர்களெல்லாம் இறைவனுடைய படைப்புகளாக இருக்கின்றது, அதை போற்றி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த மானிட சமுதாயத்திற்கு உண்டு என்பதை தெளிவாக உணர்ந்திருக்கின்றார். இன்று அப்படிப்பட்ட பல கருத்து வேறுபாடுகள் ஆங்காங்கே நிலவிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். வள்ளுவ பெருமான் எங்களுடைய தமிழருடைய தலைவர் என்று போற்றுகின்றோம். ஆனால் அவர் சொல்லுகின்ற அறங்களிலே நாம் எத்தனையை கடைப்பிடிக்கின்றோம்? புலால் மறுத்தலை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை, கல்லுண்ணாமை என்பதை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அதெல்லாம் இன்று நாட்டுடைமையாக்கப்பட்டது போல எல்லாரும் எங்கு வேண்டுமானாலும் சென்று அருந்த முடியும், இந்த உணவையும் எங்கு வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ள முடிகின்ற நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் திருக்குறள் உயிர்கொலை புரிதலை வன்மையாக கண்டிக்கின்றது. கொலை புரிபவனுக்கு எல்லா கேடுகளும் வந்து சேரும் என்று மிக கடுமையாக குறிப்பிடுகின்றார் வள்ளுவப் பெருமான். மேலும் நல்லறம் எனப்படுவது ஓர் உயிர் உயிருக்கும் கொல்லாமையாகிய அறத்தினை நினைக்கும் நெறியாகும் என்கிறது. இதனை அறவினை யாதெனில் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும் என்றும், நல்லாறு எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி என்றும் என்ற குறள்களில் வெளியாக தெரிகின்றது. மேலும் திருவள்ளுவர் புலால் மறுத்தல் குறித்து வலியுறுத்துகின்றார். இதனைத்தான் தன்னுள் பெருக்கத்திற்கு தான் பிரிது ஊனுண்பான் எங்கனம் ஆளும் அருள் என்று குறிப்பிடுகின்றார். தன்னுடைய உடம்பை வளர்த்து கொள்வதற்காக உடல் பெருக்கத்திற்கு பிற தசைகளை உண்பவன் எவ்வாறு பிற உயிர்களிடத்தில் அருள அருளுடையவனாக இருக்க முடியும் என்று வினவுகின்றார். பிற உயிர்களிடத்தில் அருள் கொண்டு வாழ வேண்டும், அதுவே சிறந்த செல்வமாகிய கருதப்படும் என்று குறிப்பிடுகின்றார். இதனை அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள என்ற குறட்பாவில் விளக்குகின்றார். மேலும் உயிர்களிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும், அனைத்து உயிர்களையும் போற்றல் வேண்டும் என்று இதனை வள்ளுவப் பெருமான் மிக அழகாக நமக்கு தெளிவாகச் சொல்லுகின்றார். பகுத்துண்டு பல்லுயிரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று எல்லாம் தலை என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே மிக அழகாக நமக்கு வள்ளுவப் பெருமான் பல இடங்களிலே உயிர்கொள்ளாமையை வலியுறுத்துகின்றார். அவர் பின்னால் வந்த வள்ளல் பெருமானும் உயிரிடத்திலே கருணை காட்ட வேண்டும், வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினோம் என்று போற்றுகின்றோம் போற்றுகின்றார். வள்ளல் பெருமானுடைய விழாவை நாம் நாடும் ஆண்டு முழுவதும் கொண்டாடினோம். ஆனால் அவர் வலியுறுத்திய இந்த கொல்லாமை நெறியை பற்றிய சிந்தனை நம்மிடத்திலே இல்லாமல் இருக்கின்றது. அவர் காலத்திலே வாழ்ந்த எங்களுடைய வண்ணச்சிரவம் தண்டபாணி சாமிகளும் மகான் வண்ணச்சிரவம் தண்டபாணி சாமிகளும் உயிர்கொல்லாமையை மிக அதிகமாக வலியுறுத்தி கையிலே கௌமார கங்கணத்தை அணிந்து கொண்டு கொல்லாமை நெறியை மிக அதிகமாக வலியுறுத்தியிருக்கின்றார். ஆகவே நாம் இந்த திருவள்ளுவருடைய ஆண்டிலே நாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். பிறருக்கும் துன்பம் செய்வது மட்டுமல்ல, மற்ற உயிர்களையும் கொன்று உண்ணுகின்ற அந்த நெறியிலே இருந்து நீங்கி நன்னெறியிலே சைவ நெறியிலே வாழ்வோம் என்று உறுதி எடுத்துக்கொள்வோமாக.